ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மா செஞ்ச தக்காளி சாதம் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், தக்காளி ஒரு பத்து தக்காளி, புதினா ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் ஒரு மூணு மூணு எடுத்துக்கலாம். வீட்டில் சாப்பாட்டு அரிசி தாங்க, ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் இது மூணுத்தையும் போட்டு இது பண்ணோன்னா நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி சாதத்துக்கு எப்பவும் வெங்காயம் கம்மி, தக்காளி அதிகமாக சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினோடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினாவையும் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. புதினா மல்லி இலை சேர்த்தா நல்லா வதங்கணும். பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா கீறி போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்துக்கும் கிரேவிக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து தாங்க உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்துலேயும் மோஸ்ட்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரிசி ஒரு டம்ளர்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ரெசிபி உங்களுக்காக காத்துட்ருக்கு, சப்போர்ட் பண்ணுங்கள். அரிசி போட்டு நல்லா கலரி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடிக்கலாம். மூடிட்டு விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டோன்னே இப்போ பாருங்கள், நம்ம ஹேர் ரிலீஸ் பண்ணோன்னே குக்கர் ஓப்பன் பண்ணுறோம். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி. தக்காளி சாதம் நம்ம செஞ்சு எங்கேயாவது வெளில போனால் கூட எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முட்டை இல்லை சிக்கன் கிரேவி இல்லைனா பன்னீர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லைனா வெங்காயம் வச்சு.